Ethirneechal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே நீர்வழி போக்குவரத்து தொழிலாளர் சம்மேளனத்தின் அகில இந்திய பொதுச் செயலாளர் திரு நரேந்திரன் அவர்கள் நம்மிடையே இணைந்துள்ளார். அவரிடம் துறைமுகத்துறையில் சந்தித்து வரும் சில பிரச்சனைகளை, சில கருத்துக்களையும் நம்மோடு பகிர்வதற்காக வந்துள்ளார். அவரை நம்முடைய அரங்கத்துக்கு வரவேற்போம். வணக்கம் திரு நரேந்திரன் அவர்களே.
வணக்கம்.
இந்தியாவில் துறைமுகத்துறையில் தனியார் மயக்கத்தின் காரணமாக தொழிலாளர்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறார்கள்?
நீங்க ஒரு சரியான கேள்வியை என் முன்னால் வச்சிருக்கீங்க. முதல்ல இந்திய நாட்டின் துறைமுகங்களை பற்றி நான் சொல்ல வேண்டும். பொதுவாக எல்லா தொழில்களைப் போல அல்ல துறைமுகம். இந்தியாவுடைய வரைபடத்தை நீங்கள் பார்த்தால் அது தெரியும். மூன்று பக்கம் கடல், ஒரு பக்கம் மலை. கிழக்கே வங்காள விரிகுடா கடல், மேற்கே அரபிக்கடல், தெற்கே இந்து மகாசமுத்திரம், வடக்கே இமயமலை. நாம் குழந்தைகளிலிருந்து இதுதான் இந்தியாவினுடைய வரைபடத்தை பற்றியும் இந்தியாவுடைய எல்லையை பற்றியும் சொல்லியிருக்கிறோம். இந்திய நாடு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்போடு இருக்கிறது என்றால் அதற்கு இந்தியாவின் அரணாக திகழ்வதே இந்த மூன்று கடல் பக்கங்கள் தான். அதுல கிழக்கு கடற்கரை, மேற்கு கடற்கரை, east coast and west coast என்று இருக்கிறது. இதில் ஈஸ்ட் கோஸ்ட் என்கிற பகுதியில கிழக்கு கடற்கரையில் 6 துறைமுகம், மேற்கு கடற்கரையில் ஒரு 6 துறைமுகம் இந்தியாவில் இந்திய அரசுக்கு சொந்தமான துறைமுகம். இந்த துறைமுகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. அதை நாம் பேசினால் நீண்ட நேரமாகும். குறிப்பாக இந்த 12 துறைமுகங்களில் 3 பெரும் துறைமுகங்கள், ஒன்று பம்பாய், இரண்டாவது கல்கத்தா, 3 Chennai துறைமுகம். இந்த 3 துறைமுகங்களும் நூற்றாண்டு 125 ஆண்டுகளை எல்லாம் கடந்த பழமையான துறைமுகம். குறிப்பாக Chennai துறைமுகத்தை நீங்கள் பார்த்தால் Chennai நகரம் இங்கே விரிவாக்குவதற்கு முன்னாலேயே Chennai துறைமுகம் இங்கு இருந்திருக்கிறது. இந்த துறைமுகங்கள் எல்லாம் தோன்றிய காலத்தில் லட்சோப லட்சக்கணக்கான வேலை பார்த்த துறைமுக தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைய தினம் இந்தியாவில் ஒரு 30,000 துறைமுக தொழிலாளர்கள் தான் வேலை பார்க்கிறார்கள். ஒரு காலத்தில் 3.5 லட்சம் துறைமுக தொழிலாளர்கள் வேலை பார்த்தனர். குறிப்பாக Chennai துறைமுகத்தை நீங்கள் பார்த்தால் 80களில் 80-90களில் 26,000த்திலிருந்து 30,000 துறைமுக தொழிலாளர்கள் வேலை பார்த்தார்கள். இன்று வெறும் 2,500 பேர் தான் வேலை பார்க்கிறார்கள். துறைமுகங்கள் ஒரு புறம் ஏராளமான சரக்குகளை கையாண்டிருக்கிறது, ஏராளமான பொருளாதார ரீதியான லாபம் ஈட்டியிருக்கிறது. அந்நிய நாட்டோடு ஏற்றுமதி இறக்குமதி என்று சொல்லுகிற எக்ஸிம் ட்ரேடு என்று சொல்லுவார்கள். எக்ஸிம் ட்ரேட் என்றால் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட், ஏற்றுமதி இறக்குமதி. இதனால் ஏராளமான அந்நிய செலாவணி, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் நம்மால் ஈட்ட முடிகிறது. இப்படியான ஒரு மிகப்பெரிய இந்த தொழில் அரசிடம் இப்பொழுது இருக்கிறது. ஆனால் இதில் என்ன பெரிய சிக்கல் என்றால், கொஞ்சம் கொஞ்சமாய் அரசு இந்த அரசுக்கு சொந்தமான துறைமுகங்களை தனியாருக்கு தாரை வார்க்கிற ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்திய நாட்டினுடைய கடல் பரப்பு, நீங்கள் காண்ட்லா என்று சொல்லுகிற குஜராத்திலிருந்து கல்கத்தாவில் இருக்கிற ஹால்தியா, நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால் மேற்கு கடற்கரையிலிருந்து தொடங்கி கீழே கன்னியாகுமரி வரையிலிருந்து போய் கல்கத்தாவுக்கு சேர்ந்தால் 7500 கிலோமீட்டர் கடல் எல்லை பரப்பே இருக்கிறது. இதில் 187 துறைமுகங்கள் இருக்கிறது, சிறியதும் பெரியதுமாக. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போல 12 பெரிய துறைமுகங்கள் அரசனுடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது. இந்த துறைமுகங்களில் சரக்குகளை கையாள்வது என்பது பல மடங்கு பெருகி இருக்கிறது, லாபம் பல மடங்கு பெருகி இருக்கிறது. ஆனால் 3.5 லட்சம் துறைமுக தொழிலாளர்கள் வேலை பார்த்த இடத்தில் இப்பொழுது வெறும் 30,000 துறைமுக தொழிலாளர்கள் தான் வேலை பார்க்கிறார்கள். இதற்கு ஒரு காரணம் என்னவென்றால் modernisation of the major ports. இந்திய நாட்டு பெரும் துறைமுகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் நவீனமாகி இருக்கிறது. ஆனால் நவீனமாகி இருக்கிற அதே நேரத்தில் துறைமுக தொழிலாளருடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து துறைமுகத்திலே ஒரு பலமான தொழிற்சங்கம் இருக்கிறது. இங்கு மத்திய தொழிற்சங்கங்கள் ஏராளமாக இருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து இந்த துறைமுகங்களை தனியாருக்கு தாரை வார்க்க கூடாது என்று ஒரு பெரும் பெரிய அளவிலே போராடி வருகிறோம். ஆனாலும் கூட உங்களுக்கு தெரியும், தற்போதைய அரசானாலும் சரி, முன்னால் இருந்த அரசானாலும் சரி, தனியாருக்கு லாபம் ஈட்டுகிற அந்த வேலையை செய்வது போல பொதுத்துறைகளை தனியாருக்கு தாரை வார்ப்பதைப் போலவே இந்திய நாட்டு துறைமுகங்களும் தனியாருக்கு தாரை வார்த்து வருகிறார்கள். அண்மையில் கூட மேஜர் port ட்ரஸ்ட் ஆக்ட் என்று இருந்த சட்டத்தை மேஜர் port அத்தாரிட்டிஸ் ஆக்ட் என்று மாற்றி இருக்கிறார்கள். அப்படி மாற்றியதனுடைய நோக்கம் என்னவென்றால், துறைமுகங்களுக்குள் இருக்கிற சரக்குகளை கையாளுகிற முனையங்கள், பெட்டகங்கள், cargo handling terminals, cargo handling berth என்று சொல்வார்கள். அதையெல்லாம் பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப் PPP மாடல்ல ரெவென்யூ ஷேர் என்ற பெயர்ல லாபத்தை பங்கு போட்டுகிற அளவில பல தனியாருக்கு கொடுக்கிற ஏற்பாடுதான் இந்த புதிய சட்டம். ஆகவே இந்திய நாட்டு துறைமுகங்கள் இந்தியாவினுடைய அரண். இந்தியா அரணாக இருக்கிற இந்த துறைமுகங்கள் தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டால் அந்நிய நாட்டிலிருந்து நம் துறைமுகத்தை, நம் இந்தியாவை அந்நிய படையெடுப்பிலிருந்து, அந்நிய எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பது மிக மிக ஆபத்தாக போய் முடியும். ஆகவே இவை தனியார் மயம் ஆக்கக்கூடாது என்று நாங்கள் தொடர்ந்து இன்றளவும் போராடி கொண்டே வருகிறோம்.
ஆட்குறைப்பு, ஆட்டோமேஷன், ஒப்பந்த முறை போன்றவற்றை தொழிற்சங்கம் எவ்வாறு எதிர்கொள்கிறது?
நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல தொடர்ந்து இந்த தனியார் மயத்தை நாங்கள் எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறோம். குறிப்பாக இப்பொழுது தனியார் மயம் என்பது ஒரு புதிய வடிவிலே வருகிறது. நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1991க்கு பிறகு, அதாவது நியூ எக்கனாமிக் பாலிசி அப்பதான் உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் ஆச்சு. அதுல இருந்து வந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் இப்ப என்ன நிலவரம்னா, தொடர்ச்சியாக அனைத்து தொழிற்சங்கங்களும் மத்திய அரசுக்கு எதிராக அரசு நிறுவனங்களை, பொதுத்துறைகளை அல்லது ஆயில் கம்பெனிகளை, விமான தளங்களை, துறைமுகங்களை தனியாருக்கு தாரை வார்க்க கூடாது என்று தொடர்ந்து போராடுவதால் இதனால் தோல்வி அடைந்த அரசு ஒரு புதிய வடிவத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுதான் நேஷனல் அசெட் மானிட்டைசேஷன் பைப்லைன் என்று சொல்லுகிற இந்திய அரசுக்கு சொந்தமான, பொதுத்துறைக்கு சொந்தமான சொத்துக்களை அடிமாட்டு விலைக்கு தனியாருக்கு விற்பது. அந்த அடிப்படையே துறைமுகங்களிலிருந்து தான் தொடங்கியது. உதாரணமாக துறைமுகம் தனியார் மயமா? இல்லை. துறைமுகம் தனியாருக்கு விற்கப்படுமா? இல்லை. ஏனென்றால் துறைமுகத்தில் கடல் இருக்கிறது. கடலை யாரும் பங்கு போட முடியாது. கடலுடைய பரப்பை சில இடங்களிலே மண்ணு கொட்டி கல்லு கொட்டி அதை வந்து தரையாக மாற்றுகிறார்கள். ரிக்ளமேஷன் என்று சொல்லுவார்கள். அப்படியெல்லாம் செய்கிறார்கள். ஆனால் அதை தனியாருக்கு தாரை வார்க்க முடியாது. மாறாக இந்த பெரும் துறைமுகங்களுக்கு உள் இருக்கிற சரக்குகளை கையாளுகிற, உதாரணமாக இரும்பு தாது பொருளை கையாளுகிற கோல் பர்த் என்று சொல்லுவார்கள். Sorry, oil iron ore berth என்று சொல்லுகிறார்கள். ஓர் பர்த், கோல் பர்த், நிலக்கரி கையாளுகிற இடம், இரும்பு தாதுக்களை கையாளுகிற இடம் இருக்கிறது துறைமுகத்துக்குள். அதே மாதிரி crude oil, ஆயில் டெர்மினல் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி LNG, liquid natural gas, இதெல்லாம் கையாளுகிற இந்த தனியார் உள்ள இருக்கிற ஒவ்வொரு துறைமுக சரக்குகளை, பெட்டகங்களை, கண்டெய்னர் டெர்மிகளை இவையெல்லாம் தனியாருக்கு தாரை வார்ப்பார்கள். அதாவது ஃபுல் பாடி ஸ்ட்ரக்சர் இருக்கும், உள்ளுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டியும் தனியார் கொடுத்துருவாங்க. சோ அப்படி புதிதாக ஒரு முறையை இப்பொழுது தனியாருக்கு தருவதற்கு கையாளுகிறார்கள். நாங்கள் தொடர்ந்து போராடி வருகிறோம். இதில் அண்மையில் எங்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது என்னன்னா, இந்த துறைமுகங்கள் எல்லாம் சர்வீஸ் மாடல் என்று சொல்லுகிற சேவை நிறுவனங்களாக இருந்தது. Port ட்ரஸ்ட் ஆக்ட் என்று சொல்லுகிற வரை அது சர்வீஸ் மாடலாக இருந்து லேண்ட்லார்ட் மாடலாக மாற்றுவதற்குத்தான் அத்தாரிட்டிஸ் ஆக்ட் என்ற சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். சர்வீஸ் மாடலுக்கும் லேண்ட்லார்ட் மாடலுக்கும் என்ன வித்தியாசம்? சர்வீஸ் மாடல்னா சேவை. உதாரணமாக கார், ஹுண்டாய் கார் நிறுவனம் ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்கு. ஹுண்டாய் கார் நிறுவனத்துக்கு steel காயில், அதாவது அந்த கார் செய்வதற்கான தகரம், இரும்பு வந்து இறங்குகிறது ரா மெட்டீரியலா. அந்த ரா மெட்டீரியல் வந்து இறங்கின உடனே இங்கிருந்து அது இருங்காட்டு கோட்டைக்கும் ஸ்ரீபெரும்புத்தூருக்கும் போகிறது. அங்கே எடுத்துட்டு போய் கொடுக்கறது இருங்க, நாங்க சர்வீஸ் சார்ஜ் வாங்குறோம் துறைமுகம். அப்படி சர்வீஸ் சார்ஜ் வாங்குவதன் மூலமாக அது ஒரு சேவை நிறுவனமாக port யூசருக்கு ஃப்ரெண்ட்லி யூசர் அப்படின்ற முறையில சர்வீஸ் மாடல் போர்ட்டாக இருந்தது. இந்த தகரம், இந்த steel காயில் இருங்காட்டுக்கு போட்டி காராக மாறி மீண்டும் இதே chennai துறைமுகத்துக்கு வருகிறது, இங்கிருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. ஆக ஒரு ரா ப்ராடக்ட் வந்து போற இந்த மாதிரியான துறைமுகம் சேவை துறைமுகமாக இருந்ததை லேண்ட்லார்ட் port அப்படின்னு மாத்தலாம். அப்படி லேண்ட்லார்ட் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், தமிழ்ல நிலக்கிழார், வீட்டு வாடகைக்கு சொந்தக்காரர் அப்படின்னு இல்லையா? அதுல உள்ளுக்குள்ள இருக்க இந்த டெர்மினல் எல்லாம் தனியார் கொடுத்துட்டு அவர் 100 ரூபாய் சம்பாதிச்சாருன்னா 70 ரூபாய் அவர் எடுத்துப்பாரு, நமக்கு 30 ரூபாய் கொடுப்பாரு துறைமுகத்துக்கு. அப்படி பண்ணா துறைமுகத்துக்குள்ள நவீனமான எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும், புதிய மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸோ அல்லது புதிய அதை கையாளுகிற தொழிலாளர்களோ துறைமுக நிர்வாகம் வேலைக்கு அமர்த்த வேண்டிய வேலையும் இல்லை. துறைமுக நிர்வாகம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டாந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணுங்கிற, எரக்ட் பண்ணணுங்கிற நிலைமையும் இல்லை. ஆகவே இப்படி புதிய புதிய வடிவத்தில் துறைமுகம் தனியார் மயமாகிறது. ஒரு கிளாசிக்கல் எக்ஸாம்பிள் சொல்லி நான் இந்த கேள்விக்கு பதிலை முடிக்க போகிறேன். என்னன்னா, ஜவஹர்லால் நேரு port ட்ரஸ்ட் என்று ஒரு துறைமுகம் பம்பாயில் இருக்கிறது. உலகத்திலேயே 134வது மிகச்சிறந்த துறைமுகம் என்று பெயர் பெற்றது. ஒன்லி கண்டெய்னர் டெர்மினல் மட்டும்தான் அங்க இருக்கு. அங்க இருக்கிற எல்லா கண்டெய்னர் டெர்மினலும் தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டது. இன்னும் ஒரு 1000 தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அந்த 1000 தொழிலாளருக்கு ஒரு வேலையும் கிடையாது. அந்த துறைமுகம் உற்பத்தி செய்கிற எந்த பொருளிலுமே இந்த 1000 பேருக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை. வருகிறார்கள், உட்கார்கிறார்கள், வேலை செய்வதில்லை, வேலை செய்வதை வேலை கொடுக்கறது இல்லை, சம்பளம் பெற்று போகிறார்கள். என்னன்னா லேண்ட்லார்ட் port. அதாவது இங்க எங்க போய் முடியும்னா, இந்த 1000 பேரையும் மிக விரைவில் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு ஏதாவது கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடுவான். அதுதான் இந்தியாவில் இந்த மேஜர் port அத்தாரிட்டிஸ் ஆக்ட் என்று வந்த பிறகு நடக்கிற முதல் லேண்ட்லார்ட் port. அப்படின்னா port இருக்கும், போர்ட்டுக்கு வருமானம் வரும், ஆனால் தொழிலாளர்கள் தேவைப்பட மாட்டார்கள். இப்படியாக தனியார் மயம் என்பது புதிய புதிய அபாயகரமான வடிவில் வந்து கொண்டிருக்கிறது. நாங்களும் இதை எதிர்க்க புதிய புதிய வடிவங்களை தொழிற்சங்கங்கள் திட்டமிட்டு தொடர்ந்து போராடி வருகிறோம்.
அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு தொழிலாளர்களின் கோரிக்கையை வென்றெடுக்கவும் அரசின் கொள்கைகளை எதிர்க்கவும் எந்த அளவிற்கு உதவிகரமாக இருக்கிறது?
நிச்சயமா அது எந்த சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்ல, இனிமேல் அதுதான் சாத்தியம். ஏன் பார்த்தீங்கன்னா, இந்திய நாட்டில் ஒரு 10 பெரும் துறைமுக, 10 பெரும் மத்திய தொழிற்சங்கங்கள் இருக்கிறோம். அதுல citu, AITUC, HMS, INTUC, இன்னும் ஏராளமான சங்கங்கள் இருக்கு. தொடர்ந்து கடந்த ஒரு 25-30 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா இந்த 10 மத்திய தொழிற்சங்கங்கள் கொடுக்கிற அறைகூவலினால் தான் இன்றைக்கு ஓரளவுக்கு மத்திய அரசினுடைய இந்த தவறான கொள்கை அல்லது தனியார் மய கொள்கைகளுக்கு எதிராக கொஞ்சமாவது பிரேக் போட முடியுது. அப்போது தடுத்து நிறுத்திவிட்டோம் என்று சொல்ல முடியாது, கொஞ்சம் அது ஸ்பீடா போறதுக்கு பிரேக் போட முடியுது. இதே உதாரணம் தான் இந்திய நாட்டு துறைமுகங்களில் நாங்கள் கையாளுகிறோம். இந்திய நாட்டு பெரும் துறைமுகங்களில் ஒரு 5 வலுவான சம்மேளனங்கள், ஃபெடரேஷன்ஸ் இருக்கிறோம். அதுல HMS federation இருக்கு, அதுல நம்ம citu federation இருக்கிறோம், AITUC என்கிற ஃபெடரேஷன் இருக்கு, INTUC என்கிற ஒரு 4 ஃபெடரேஷன் நாங்க வலுவா இருக்கிறோம். அரசினுடைய எந்த கொள்கை துறைமுக தொழிலாளை பாதிக்குமானால் நாங்கள் ஒன்றாக நின்று போராடி அதை தடுக்க எங்களால் ஆன அனைத்து முயற்சிகளும் ஈடுபடுகிறோம். அண்மையிலே கூட நாங்கள் ஒற்றுமையாக நின்று இந்த துறைமுக தொழிலாளருக்கு மிகச்சிறந்த ஒரு ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டு அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அந்த ஊதிய உயர்வு 1/1/2022 முதல் அமலாக இருக்கிறது. ஆகவே உங்களின் கேள்விப்படி துறைமுகத்தில் இருக்கிற தொழிற்சங்கங்கள் ஒற்றுமை, துறைமுகத்தில் இருக்கிற தொழிலாளர்களுடைய ஒற்றுமை, அந்த சம்மேளனுடைய ஒற்றுமையோடு தான் எங்களால் ஓரளவுக்காவது இந்த கொள்கையினுடைய, இந்த அரசினுடைய கொள்கையை பின்னுக்கு தள்ள முடிகிறது.
துறைமுகத்துறையில் ஒன்றிய அரசின் கொள்கைகளும் முடிவுகளும் எத்தகைய தாக்கத்தை தற்போது ஏற்படுத்தி உள்ளது?
கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அண்மையில உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். நீங்க கேபிட்டேஜ் லா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பெரும்பாலும் இது யாருக்கும் இந்த இண்டஸ்ட்ரியில தவிர இந்த நோமன் கிளச்சர் இந்த பேரே கூட பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. கேபிட்டேஜ் லா அப்படின்னா என்ன? நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், இந்தியாவில் 187 துறைமுகங்கள், தனியார் துறைமுகம் இருக்கு, அரசு துறைமுகம் இருக்கு. இல்ல அரசு துறைமுகம் 12 தான். இது போக மிச்சம் நூற்றுக்கணக்கான துறைமுகம் இருக்கு. உதாரணமா இங்க காட்டுப்பள்ளி எண்ணூர் பக்கத்துல, அப்புறம் இங்க காரைக்கால், பாண்டிச்சேரி, கடலூர், அப்புறம் இணையம் துறைமுகம் நாகப்பட்டினம், இப்போ விழிஞ்சம் கேரளால வரப்போகுது, ஆந்திரால வந்து கிருஷ்ணப்பட்டினம், அப்புறம் வந்து வல்லார்பாடம் கொச்சின்ல இருக்கு, அப்புறம் இப்படி ஏராளமான துறைமுகம். இப்போ கூட ஒரு 4500 கோடிக்கு அடிக்கல் நாட்டினார் வதாவன் அப்படின்னு பம்பாயில் ஒரு துறைமுகம். அதை விட மிக பெருசா 75,000 கோடிக்கு கலாத்தியா பே என்கிற ஒரு துறைமுகம் நிக்கோபார் தீவிலிருந்து கட்டப்பட இருக்கிறது. இப்படி ஏராளமாக தனியார் துறைமுகங்கள் ஒரு பக்கம் வந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த அரசு என்ன பண்ணுதுன்னா, பொதுத்துறை நிறுவன துறைமுகத்தை காட்டிலும் தனியார் துறைமுக நிர்வாகங்களுக்கு தான் அதிகமாக சலுகைகளை வழங்குகிறார்கள். உதாரணமா நாம தொடர்ந்து பார்க்கிறோம், முந்திரான்னு ஒரு துறைமுகம் இருக்கு. முந்திரா எங்க இருக்குன்னா குஜராத்ல காண்ட்லா துறைமுகத்துக்கு பக்கத்துல இருக்கு. முழுக்க முழுக்க அதானியினுடைய கைவசம் இருக்கிற ஒரு துறைமுகம். நீங்க அண்மையில பத்திரிகை செய்தியெல்லாம் பார்த்திருப்பீங்க, கஞ்சா, அபின் போன்ற பொருள்கள் அதிகமாக கடத்தப்படுவதும் இறக்குமதி செய்வதும் அந்த துறைமுகத்தில் தான். ஏன் கேட்டீங்கன்னா தனியார் துறைமுகம் is not accountable for customs clearance, whereas government ports are accountable for customs clearance. அப்படின்னா என்ன அர்த்தம்? சுங்க நிறுவனம் இருக்குல்ல, கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து எந்த ஒரு துறைமுகத்தில் கப்பல் கட்டினாலும் அந்த கப்பலை வந்து கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் கொடுக்கணும். அந்த கப்பல் வந்து கட்டின உடனேயே எல்லாம் இறக்குமதியோ ஏற்றுமதியோ செய்ய முடியாது. கப்பல் கட்டின அடுத்த நிமிடம் கஸ்டம்ஸ் ஆபீசர் மேலே ஏறுவாரு. அதுக்கு பேரு ரமேஜிங்னு பேரு. அவர் ஏறி கம்ப்ளீட்டா செக் பண்ணி இதுல வந்து சட்டவிரோதமான பொருள் எதுவும் இல்லை, ஆகவே நீங்கள் இறக்குமதி தொடங்கலாம் அப்படின்னு கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் சர்டிபிகேட் கொடுத்தாதான் பண்ண முடியும். இப்படியான இந்த தனியார் துறைமுகங்கள் அவங்க ஊக்குவிக்கிறாங்க. இன்னொன்னு கேபடேஜ் லா என்ன சொன்னேன்னா, இந்திய நாட்டுக்குள்ள இருக்கிற துறைமுகங்கள்ல இந்தியாவில் இருக்கிற தனியார்களுக்கு துறை இங்க ஏராளமான கப்பல் இருக்கு. உதாரணமா 142 கப்பல்கள் தனியாரிடம் இருக்கிறது. இந்திய அரசுக்கு சொந்தமாக ஒரு கப்பல் கம்பெனி இருக்கு, ஷிப்பிங் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா. இந்த கப்பல்கள் இந்தியாவினுடைய ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு சரக்குகளை எடுத்து செல்ல எந்த தடையும் இல்லை. உதாரணமாக Chennai துறைமுகத்திலிருந்து கொச்சினுக்கு போகலாம், கொச்சின்ல இருந்து கல்கத்தா போகலாம், கல்கத்தால இருந்து காண்ட்லா போகலாம். இப்படி இதுக்கு பேர் கோஸ்டல் ஷிப்பிங். கோஸ்டல் ஷிப்பிங்னா உள்நாட்டு துறைமுகம், உள்நாட்டு வாணிபம். இப்ப அரசு என்ன பண்றாங்கன்னா, இந்த உள்நாட்டு வாணிபம் செய்கிற இந்திய கப்பல் கம்பெனி முதலாளிகளுக்கு எதிராக இந்திய கப்பல் கம்பெனி முதலாளிகள் சங்கம் வைத்திருக்கிறார்கள். INSA, Indian National Ship Owners Association என்று ஒரு அசோசியேஷன் வைத்திருக்கிறார்கள். அவர்களே எங்களோடு இணைந்து போராடுகிறார்கள். என்னன்னா, அந்நிய நாட்டு கப்பலுக்கு அனுமதி வழங்குகிறார்கள் இந்திய அரசு. எதுக்கு? அந்நிய நாட்டு கப்பல் கூட வந்து இந்திய நாட்டுல ஒரு துறைமுகத்துல இன்னொரு துறைமுகத்துக்கு சரக்கு எடுத்துட்டு போகலாம். அப்படி கொடுக்கணும்னா கேபடேஜ் லா ரிலாக்ஸேஷன் ஒரு சர்டிபிகேட் கொடுக்கணும். அந்த சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. இந்த சர்டிபிகேட் கொடுக்க கூடாது, உள்நாட்டு கப்பல் முதலாளிகளை தான் நீங்க ஊக்குவிக்கணும்னு சொல்லி உள்நாட்டு கப்பல் முதலாளிகளே எங்களோடு சேர்ந்து போராடுகிறார்கள், எங்களோடு சேர்ந்து குரல் கொடுக்கிறார்கள். அவங்க தான் INSA, Indian National Ship Owners. ஆகவே இந்த அரசு வந்து உள்நாட்டு முதலாளிகளை விடவும் கூட அந்நிய நாட்டு முதலாளிகளுடன் கைகோர்த்து இந்த கப்பல் இண்டஸ்ட்ரியில அவர்களுக்கும் ஏஜென்ட்டாக செயல்படுகிற சில நபர்கள் இருக்கிறார்கள், சில அரசு அதிகாரிகள் இருக்கிறார்கள். அதையும் எதிர்த்து நாங்கள் போராடுகிறோம். இதற்கு முன்னால் எத்தனையோ அரசு இருந்திருக்கிறது, மத்திய அரசு இந்தியாவில். ஆனால் தற்போது இருக்கிற அரசை போல் இந்த துறைமுகங்களை தனியார்மயமாக்குவது என்பதில் ஆர்வம் காட்டுகிற அரசு இதுவரை எனது அனுபவத்தில் இருந்ததே இல்லை. ஆகவே இது தொடர்ந்து நடக்குமானால் நாங்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்துவதை தவிர வேறு வழி இல்லை.
இதுவரை நம்மோடு துறைமுகத்துறையில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் சவால்களை பற்றியும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட திரு நரேந்திரன் அவர்களுக்கு நன்றியோடு இந்த காணொலியை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
எதிர்நீச்சல் நேயர்களுக்கும் எதிர்நீச்சலுடைய அனைத்து தோழர்களுக்கும் நன்றி, வணக்கம்.